சர்வதேச திருச்சி விமான நிலையம் வந்த பயணிகளின் உடலில் ரூபாய் எழுபத்தி மூன்று புள்ளி முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பிலான ஆயிரத்தி எழுபத்தி நான்கு கிராம் தங்கம் பறிமுதல், சுங்கத்துறை அதிகாரிகள் விசாரணை. திருச்சி விமான நிலையத்திற்கு வெளிநாடுகளிலிருந்து இயக்கப்படும் விமானங்களில் அதிக அளவில் தங்கம் கடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர், துபாய், சார்ஜா உள்ளிட்ட நாடுகளிலிருந்து இயக்கப்படும் விமானங்களில் அதிக அளவு தங்கம் கடத்தப்பட்டு வருகிறது. இதனை சுங்கத்துறை அதிகாரிகள் பல்வேறு நடவடிக்கைகள் மூலம் பறிமுதல் செய்து வருகின்றனர். இருந்தும் அதிக அளவில் திருச்சி விமான நிலையத்தில் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். இந்த நிலையில் சார்ஜாவிலிருந்து ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானம் திருச்சி வந்தது. இந்த விமானத்தில் பயணம் செய்த பயணிகளின் உடைமைகளை சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை செய்து கொண்டு இருந்தனர். அப்போது ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த கார்த்திக், வயது முப்பத்தி மூன்று, பயணியின் நடவடிக்கையின் மீது சந்தேகம் அடைந்த சுங்கத்துறை அதிகாரிகள் அவரை தனியே அழைத்து சென்று சோதனை செய்தனர். அப்போது அவர் தனது உடலில் பேஸ்ட் வடிவில் மறைத்து எடுத்து வந்த ரூபாய் எழுபத்தி மூன்று புள்ளி முப்பத்தி ஒரு லட்சம் மதிப்பிலான ஆயிரத்தி எழுபத்தி நாலு கிராம் தங்கத்தை மறைத்து எடுத்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அறிந்த சுங்கத்துறை அதிகாரிகள் அவரை கைது செய்து அவரிடம் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த சில நாட்களாக திருச்சி விமான நிலையத்தில் கிலோ கணக்கில் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டு வருவது தொடர் கதையாக இருந்து வருகிறது.